அடிக்கிற வெயிலுக்கு கொதிக்கிற மணல்ல இந்த அணில் குட்டி துடிச்சிட்டு கிடந்தது. அதோ அந்த கட்டையில தான் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். நடந்து போற பாதையில கிடக்கிற மணல்ல தான் அணில் குட்டி சூடு தாங்க முடியாம துடிச்சிட்டு கிடந்தது. அணில் குட்டி துடிச்சிட்டு கிடந்ததை மொதல் என் நண்பர் தான் பார்த்துட்டு என்கிட்ட சொன்னாரு. அதுக்கப்புறம் தான் நான் பார்த்து ஓடி போய் அணில் குட்டியை மரத்தடி நிழலுக்கு தூக்கிட்டு வந்தேன். கொதிக்கிற மணல்ல ரெண்டு வினாடிக்கு மேல நம்மளால செருப்பை கழட்டிட்டு நிக்க முடியாது. மணல்ல இருந்து எடுத்து வந்ததுக்கு அப்புறம் அணில் குட்டி அசையவே இல்லை. ஆரம்பத்துல நான் செத்து போயிடுச்சுன்னு நினைச்சேன். அணில் குட்டி வாயில ரெண்டு மூணு சொட்டு தண்ணியை விட்டதுக்கு அப்புறம் தான் அணில் குட்டி அசையவே ஆரம்பிச்சது. அணில் குட்டியை தொட்டு பார்க்கலான்னு தொட்டேன், விரலை கடிச்சிருச்சு. ஆரம்பத்தில் அணில் குட்டி அசையாம கிடந்ததுனால அணில் குட்டியோட வாயை சுலபமாக நினைச்சிட்டேன். அதுக்கப்புறம் அணில் குட்டி வாயை நினைக்கவே முடியல.
இல்லை, ஊத்து என்ன அப்புறம் மாப்பிள.
அணில் குட்டியை மரத்தடியிலே விட்டுட்டு அணில் குட்டியோட தாய் அணில் குட்டியை வந்து எடுத்துகிட்டு போயிருன்னு தூரமாக உட்காந்து கைபேசியில் காணொலி எடுத்துகிட்டு இருந்தேன். சரியாக ஏழு நிமிஷம் கழிச்சு அணில் குட்டியோட தாய் அணில் குட்டியை வாயில் கவ்விட்டு ஓடி போயிடுச்சு. அந்த காட்சி காணொலியிலேயே நல்லா தெரியும் பாருங்க. அணில் குட்டியோட தாய் வந்து அணில் குட்டியை தூக்கிட்டு போயிருன்னு எதிர்பார்த்தேன். அதே மாதிரி நடந்துருச்சு.